சாரி, எனக்கு தெரியாது.
சரி, பரவாயில்ல, வெளி உலக அறிவே இல்லாம இருந்திருக்கீங்க.
ரெண்டா மோர்டல் காம்பேட்ல வர மாதிரி ஃபெட்டாலிட்டியா வந்துடணும் அவனையெல்லாம் ரெண்டா. அப்பதான் இந்த மாதிரி தப்புகள் நடக்காம இருக்கும்.
உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போ.
ஆதவர்ஜுனா சொல்றாப்புல, ஊழல் வேணான்னு சொல்லல, யாரையும் சாகடிக்காம ஊழல் பண்ணுங்க.
இங்க வாங்க.
ரமேஷ் சொன்னாங்க, நீங்களா?
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா எடுத்தேம்பாரு ஓட்டம்.
குளுக்கோஸா?
மார்க்கெட்டில் கூட நான் பார்க்கலையே அப்படி ஒரு ஓட்டம். அந்த ஓட்டம் போலீஸ் ட்ரைனிங்ல கூட என்ன வேணும் ஓடலடா.
ஏய், ஏன்டா அழுகுற? ஏய், சீ, ஏன் அழுதுக்கு இருக்க நீ? ஐயா, டேய் டேய் அழுகாதடா.
ஐயோ ஐயோ, நான் ஊருக்கு போறேன், எனக்கு டிக்கெட் எடுத்து கொடுங்க. இனிமே பணியை கிடையாது. டேய், உங்களுக்கு என்னடா ஆச்சு? ஏன்டா உங்க புத்தியெல்லாம் அப்படி போய்கிட்டு இருக்கு? சண்டாளைகளா, உங்க மத்தியில உலாவ முடியாதா? டேய், இனிமேல் நான் இங்க வர மாட்டேன்டா. எவனா இருந்தாலும் ஏன் ஏரியாவுக்கு வாங்க, நான் அங்க வச்சுக்கிறேன், உங்களை பாத்துக்கிறேன்டா. சமரசம் என்னாச்சுடா உனக்கு?
கிண்டல் பண்ற.
இது கிண்டல் இல்ல மாப்பிள, நக்கல்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாநாட்டுல எம்ஜிஆர் அண்ணாவும் இல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாநாட்டுல எம்ஜிஆர் அண்ணாவும், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாநாட்டுல ஜெயலலிதா இல்ல. இப்ப ஜெயலலிதா. சிறையில் பணத்திற்காக துப்பாக்கி எடுத்து நடிப்பவனல்ல தலைவன், தரையில் இனத்திற்காக எதிரி அடிப்பவனே தலைவன். இனத்திற்காக எதிரி அடிப்பவனே தலைவன், எதிரி அடிப்பவனே தலைவன்.
மலர்ந்தால் ஈழம் மலரும் நாங்க சொன்னோம். சரி, இப்பதான் மெயின் சப்ஜெக்ட்டுக்கே வராங்க, சம்பவ இடத்துல நெருங்கிட்டாங்க. இப்ப அடுத்தது தாவேக்காவை வந்து நாங்க வீழ்த்தணும், அதற்கு நாங்க திமுக கூட கூட்டணி சேர்ந்தோம். இது ஒரு நிலைப்பாடா?
உங்களுக்கு தெரிஞ்சது இந்த அவதூறு தான். இந்த அவதூறு, இந்த மானு ஆமை இல்ல இல்ல நான் சத்தியமா சொல்றேன், நீங்க என்ன எழுதி வச்சுக்கோங்க. அவர் தாவை கலந்து வெளியே வந்தார்னா, வெளியே வந்தார்ல, வெளியே வருவாரு. வந்த
நான் நேற்றைக்கு தான் தவெக அலுவலகத்துக்கு போய் பார்த்தேன். நானூறுக்கு மேற்பட்ட தம்பிகள் லேப்டாப் வச்சு எங்கிட்டே இருந்தான். இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளில் எத்தனை வாக்காளர்கள், எத்தனை பெண்கள், எத்தனை ஆண்கள் அப்படி எல்லா லிஸ்ட்டையும் எடுத்து வச்சுட்டு பிரமாதம். அறிவாலயத்துக்கு போனால் சுடுகாடு மாதிரி கிடக்கு.
அவரை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். அவரு வேற லெவலு. ஒரு சின்ன இன்சிடென்ட சொல்றேன். ஒரு நாள் ஷூட்டிங் ஸ்பாட்ல அவருக்கு பயங்கரமா பசிச்சுது. நான் தான் சாப்பாடு வாங்கிட்டு போயிட்டு கொடுத்தேன். நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, அவரே அவர் கையால எடுத்து சாப்பிட்டாரு. நானு பாக்குறேன். இத கூட விடுங்க, அந்த சாப்பாட்டை அவரே முழுங்கினாரு. எனக்கு செம்ம ஷாக்கு. ஆமா, இவ்ளோ பெரிய செலிபிரிட்டி அவர் சாப்பாடு எப்படி அவரே முழுங்குவாரு? சார் உண்மையாதான் சொல்றீங்களா இல்ல சும்மா? ஓகே, சூப்பர். செம்ம டேலண்ட், பயங்கர hard work, so humble.
Mental mental ஆஸ்பத்திரியில போய் அட்மிட் ஆயிடு. நீயவே நான் ஒரு பைத்தியங்க அப்படின்னு நீனாவே போய் சொல்லு டாக்டர்கிட்ட. பைத்தியம் ஆயிட்டு இருக்கேன், கொஞ்சம் கொஞ்சம் என்ன சேர்த்துங்கன்னு சொல்லு.
நான் கேட்கிறேன், நீதிமன்ற தீர்ப்பை மதிக்காத உங்க மதுரை கமிஷனர், மதுரை கலெக்டர் போட்ட ஆர்டர் காலில் போடுற செருப்புக்கு கேவலமானது.
வாய அச்சு ஒடிங்க.
வாய் பிரியா இருந்தா வாயில வந்தது எல்லாமே பேசுவ நீ.
காலில் போடுற செருப்புக்கு கேவலமானது.
அவனை கூப்பிட்டு செருப்பால் அடிய, உன் செருப்பு நல்ல செருப்பு இருந்தா அது அடிய.
ஏன்னா ஜஸ்டிஸ் ஜி ஆர் சுவாமிநாதன் தீர்ப்பை மதிக்காத எவரும் மனித பிறவியா ஏற்றுக்க முடியாது.
நான் தான் ஏற்கனவே சொல்லுவேன், அவர் ஏதோ ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவர் போல இருக்காரு, ஒரு எக்ஸென்ட்ரிக் மாதிரி பேசுறாரு. இன்னமும் இவர் தான் இந்து மாதிரியும் இன்னும் இந்து மதத்தை காக்க வந்த பகவான் கிருஷ்ணர் மாதிரி இவர் பேசுறது தவறு.
மனித பிறவியா ஏற்றுக்க முடியாது உங்களை.
உங்களுக்கு என்னன்னா ஏதாவது கலவரத்தை உண்டு பண்ணி அவங்க கட்சியை வளர்க்கலாமான்னு பாக்குறாங்க. ரொம்ப வன்மையாக கண்டிக்கணும் அவருடைய வார்த்தைகள்.
ஏன்னா நீங்க நீதிமன்ற தீர்ப்பை அவமதித்து ராஜாவை கைது பண்றீங்க.
பாதியில உண்ணாவிரதத்தை விட்டுட்டு வரமாட்டான்.
டாய்லெட்ல இருக்கவனே கழுவாம பாதியில நாங்க கூட்டு போயிருவோம். நீ என்ன சொன்ன?
இத பாரியா, பலாப்பழ ஜூஸ் வந்துகிட்டு இருக்கு. அதை குடிச்சு முடிச்ச அப்புறம் தான் நாங்க வருவோம்.
நீ ஜூஸ குடி, கொட்டை முழுங்க, அதை பத்தி எனக்கு கவலையே படல. நாங்க இவரை தான் தள்ளிட்டு போறோம்.
இத முதல்ல சொல்லக்கூடாது, தள்ளிட்டு போங்க.
நீதிமன்ற உத்தரவு இருக்குன்னு சொல்றாங்க.
இவன் லொள்ளு ரொம்ப ஜாஸ்தி ஆகி போச்சு. அந்த அருவாளை கொண்டாங்க வெட்டி போடு.
பயப்படாத பயப்படாத பயப்படாத.
அவ்வளவுதான் லிமிட், மேல கை வைக்க கூடாதுன்னு பாக்குறேன். போடா போடா.
செத்து போயேன்டா, வயசு தான் ஆச்சு, செத்து போயேன். ஏன் உயிரோட இருந்து சட்டத்தை பாஸ் ஆக்கி எங்க தாலியெல்லாம் அறுக்கிற? இது கேட்போமா கேட்க மாட்டோமா?
மேடம் எதுக்கு மேடம்?
பத்து பைசா லஞ்சம் வாங்கலையா நீ?
எதிர்பார்க்கவே இல்லப்பா. திடீர்னு நடு முதுகுல தூக்காலோட ஒரே மிதி, அங்க இருந்து இங்க வந்து விழுந்தேன்.
சுவாமிநாதா, நெருப்பு கார்த்திகை தீபத்துக்கு வைக்க சொல்ல, நீ தமிழ்நாடுக்கே வைக்க சொல்ற.
செருப்பு பிஞ்சிரும்.
ஐயா, நான் அப்படி சொல்லவே இல்லையே.
பயங்கரமான விளையாடி சனாதன புக்ஸு அக்ஸு டக்ஸு.
It's my life, it's now or never, but I ain't gonna live for it.
சனாதன மதத்துல இருக்கிறவன் தப்பு செய்ய மாட்டான்ட்டு ஸ்டேஜ்ல ஏறி பேசுறிய ஜட்ஜியா நீ? அப்ப சனாதனத்தை நம்புறவன் தண்டனை கொடுக்க மாட்டோம். ஓ மாட்டோம். ஐயோ
டேய், வெக்கம் கெட்டவன, மானம் கெட்டவன, உனக்கு எதிராக பெரிய மீச. டேய், செருப்பால அடிக்கடா அவனை.
செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே.
எதுக்கு அடிக்கடா?
இது திருப்பரங்குன்றம் மட்டும் இல்லைங்க, அங்க இன்னொரு இடத்துல இதே மாதிரி லொல்லு பண்ணிட்டு இருக்காரு மனுஷன்.
நீ எல்லாம் நல்லா இருப்பியாடா? உனக்கு மூக்குல சளி விழாம மூக்கையே அடைச்சுக்கிட்டு சாவ அயோக்கியம். நீ எல்லாம் உருப்படவா போற முள்ள மாதிரி.
ஆனா ஏதோன்னு பார்த்து திருப்பி லான் ஆர்டர் சுச்சுவேஷன் ஆகக்கூடாதுன்னா அதுக்கு எதிர்றாரு, குதிக்கிறான் சுவாமிநாதா சுவாமிநாதா பாத்தியா பாத்தியா யோ.
அவன் பைத்தியங்க. அவன் என் வாழ்வாதாரத்தை கெடுத்து என்ன நாசம் பண்ணதுல இந்த நாசமா போனோன்னு ஒருத்தன்.
ஹிஸ்டரி ரொம்ப தப்பா பேசும். அமைதியா இருக்க தமிழ்நாட கலவர பூங்கா ஆக்க பாக்குற நீ சாமிநாதா.
எங்கும் படை திரளுது, மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
எங்கும் படை திரளுது, மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
மயிலே மயிலே இறக்கு போடல போட மாட்டீங்கடா. உங்களெல்லாம் புடிச்சு கால் எடுக்கல வச்சு அமுக்கி புடுங்கடா, நீங்க திருந்துவீங்க.